எனது அன்பு நேயர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. என்ன? 29 ஜூன் 2024 முதல் சனி பகவான் தன்னுடைய விரய நிலையிலே இருந்தாலும் கூட வக்ரம் பெற்று லாபச்சனியாகவே இப்போது அருள் தரக்கூடிய நிலை. ஆகையினால் அற்புதம். இதில் மற்றவர்களுடைய ஏதேனும் உதவி அல்லது தன வருவாய் அது உங்களுக்கு வரக்கூடிய அல்லது அதை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இது அந்த அளவிற்கு வெற்றி தருமா அல்லது நல்லதா என்றாலும் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும் கூட, அதாவது அடுத்தவர் உதவியை நம்பி இருப்பது என்பது அந்த அளவுக்கு சிறப்பில்லை என்றாலும் கூட, அப்படிப்பட்ட உதவிகளை எதிர்பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது தருகிறது. ஏனென்றால் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு அது உங்களுக்கு ஏதோ ஒரு உதவிகளை பெறக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. ஆகினால் உதவி தேவை என்றால் கேட்டு பெறுவதிலே எந்த விதமான ஒரு தயக்கத்தையும் காட்டாமல் இருப்பது சிறப்பு. ராசியிலே ராகு, அதனால் சற்று உங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி ஏதேனும் சில அலைச்சல்கள் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்காக நீங்கள் சற்று கூடுதலாக உழைக்கக்கூடிய அல்லது அவர்களுடைய கல்வி அல்லது திருமணம் விஷயம் சார்ந்து சற்று பயணங்கள் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரம், அற்புதமான விஷயங்களை செய்து தருவதற்கான அற்புதங்களை இந்த வாரத்திலே உங்களால் செய்ய முடியும். ஜூலை 12 முதல் செவ்வாய் பெயர்ச்சிக்கு பின்பு இருக்கக்கூடிய குருமங்கள யோகம் பாக்கியங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும். எனது அன்பு மீனராசி நேயர்களே, வாரத்தினுடைய துவக்கத்திலே சந்திரன் சுக்கிரன் புதனோடு இணைந்திருக்கக்கூடியது பொதுவில் பார்க்க போகும்போது ஒரு அற்புத நிலை. எப்படிப்பட்ட ஒரு அற்புத நிலை என்றால், நிச்சயமாக ஏதோ ஒரு லாபம் இந்த ஏழரை சனி காலத்திலும் கூட நிச்சயமாக உங்களுக்கு கையில பணம் இருக்கக்கூடிய அமைப்பை, லாபமாக வரக்கூடிய அமைப்பை, அதாவது உங்களுக்காகவே உங்களுக்கு அந்த பணம் என்று வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதே சமயத்துல ஏதேனும் கடன் பெற்று ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை தருகிறது. அதற்கான யோசனை, அதற்கான முயற்சி என்பது வெற்றியை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. அதுபோல் உங்களுடைய முயற்சிகளிலே சற்று சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட அந்த முயற்சிகள் சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பில் முடியும். மூன்றாம் இடத்துல உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக அல்லது பேசாமல் எங்கேயோ ஏதோ பேசி வாங்க வேண்டும் என்று இருக்கும், ஆனால் அதை பேசாமல் விட்டிருப்பீர்கள். பேசியிருந்தால் அது கிடைத்திருக்கும். அதாவது கேட்டிருந்தால், விண்ணப்பம் செய்திருந்தால் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயத்தை தவற விட்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது அது கிடைக்கக்கூடிய வாரமாக அது அமையும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நிலம் சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அதிலிருந்து ஏதேனும் ஒரு வருமானமோ அல்லது ஒரு ஆதாயமும் வரக்கூடிய வாரமாக இருக்கும்.
யாரிடமும் உங்களுடைய ரகசியங்களை சொல்வதோ தேவையற்ற விஷயங்களை பேசுவதோ தவிர்ப்பது நல்லது. வாரத்தினுடைய முதல் துவக்கத்திலே கோபமாக பேசுவது உங்களுடைய பேச்சு வீச்சு எல்லாம் சிக்கலை தரும். சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தை பேசுவதோ கேட்பதோ தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. முறை சார்ந்த விஷயங்களிலே இருப்பது, அதாவது வீட்டு உணவையே சாப்பிடுவது முறை சார்ந்தது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இப்போது பேக்டு ஃபுட்ஸ் இதுல கலப்படம் பிரச்சனை என்று பல விஷயங்கள் இருக்கிறது. ஆகையினால் வீட்டு உணவையே சாப்பிடுவது உடல் நலத்திற்கு சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது வேண்டும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மன நலத்தின் மீதும் அவர்கள் சிந்தனையானது சரியான திசையிலே இருக்கிறதா, அல்லது ஏதேனும் திடீரென்று தேவைகளுக்காக ஏதேனும் குறுக்கு வழியிலோ சட்டத்திற்கு புறம்பான வழியிலோ யோசிக்கிறார்கள் என்றால் அவர்களை வழிபடுத்த வேண்டியது உங்களுடைய நிலை. மீனராசி என்பவர்களை இதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் மற்றும் சனி பகவான் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது அடுத்தவர்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. அது தேவை யாரிடம் கேட்டால் கிடைக்கும் என்று பார்த்து அதை பெறுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஏதோ உங்களுக்கான செழிப்பு வரக்கூடிய, பணம் வரக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் கிரக நிலைகள் காட்டுகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஓரளவிற்கு நன்றாக இருக்கும். காரணம், குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்திலே இருக்கிறது. இருந்தாலும் கேது பகவான் இருக்கிறார். எதிலும் ஒரு நேர்மை வேண்டும். விநாயகர் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு உங்களுடைய நிலைகளில் நல்ல ஒரு ஏற்றத்தை தரும். மற்றவர்களில் தரக்கூடிய உதவி வேண்டாம் என்று நினைத்தால் உங்களிடம் சற்று கூடுதல் அலைச்சல், கூடுதல் உழைப்பு, சாதாரண வேலை என்றால் சற்று ஓவர் டைம், அதிகப்படியான நேரம் உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கிரகநிலைகள் நிச்சயமாக உங்களுக்கு காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தினுடைய இந்த முழு நாட்களும் பார்க்கும்போது சந்திரனானவர் 5ஆம் நிலையிலிருந்து பயணப்பட்டு 8ஆம் நிலை வரை வருவார். ஆகையினாலே இந்த 5 முதல் 8 வரை பயணப்படும் போது இந்த வாரத்தினுடைய கடைசியிலே மனதில் ஏதேனும் சிறு சிறு குழப்பங்கள், தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வார கடைசியான அந்த ஞாயிற்றுக்கிழமையிலே புதிய விஷயங்களை துவங்குவதோ அல்லது புதியதாக ஏதோ ஒன்றை கையெழுத்து போட்டு சிக்குவதோ தவிர்ப்பது நல்லது. குருமங்கள யோகம் உங்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை நிறைக்கும். தேவையானவற்றை பெறுவதற்கான வசதிக்கான வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் தரும். தாயாரினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. வீட்டு பொருட்கள், மின்சாதன பொருட்கள் வாங்குவதற்கான செலவுகள் கூடக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. குருமங்கள யோகம் அமைவது என்பது வெற்றிகள், அதுவும் முயற்சிகளிலே தடையிருந்த நிலையில் வெற்றியை தரும். குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயத்திற்கோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்திற்கோ ஏதேனும் ஒரு செலவு என்பது இருக்கும். நிலம் போன்ற விஷயத்திலே நீங்கள் முதலீடு செய்வதோ அல்லது ஏற்கனவே விற்காமல் இருக்கக்கூடிய நிலத்தை விற்க இந்த வாரத்தில் முயற்சி செய்வதோ நிச்சயமாக உங்களுக்கு தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது.
சுப விரயம் கூடிய மட்டும் செய்யுங்கள். அதாவது எந்த வகையிலே பணத்தை முதலீடு செய்தால் நீண்ட நெடுங்காலத்திலே லாபம் தருமோ அதை செய்யுங்கள். அற்ப சுகத்திற்காக அல்லது வீண் செலவுகளுக்காக அதிகப்படியான பணத்தை செலவழிக்காதீர்கள். அது உங்களுக்கு வருங்காலத்திற்கு குறைந்தது ஒரு 7 ஆண்டு காலத்திற்கு பணத்தை விரயம் செய்தீர்கள் என்றால் பெறுவதிலே மீண்டும் அதை சம்பாதிப்பதிலே சில சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சனி பகவான் தேவையான விஷயத்திற்கு செலவும் கூடுதல் உழைப்பும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். முகத்தை எப்போதும் சந்தோஷமாக வைத்திருப்பது, கோபம் காட்டாமல் இருப்பது, பெரியவர்களை மதித்து நடப்பது, இவையெல்லாம் சிறப்பை தரும். எந்த விஷயம் செய்தாலும் சற்று கவனத்தோடும் பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்வது என்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். சில மாற்று யோசனை வெற்றி தரும். முதலிலே தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் யோசனைக்கு வெற்றி இல்லை என்றால் அதை சற்று மாற்றி யோசித்து வெற்றியை பெறுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு 8 ஜூலை 2024 முதல் உத்திரட்டாதி நட்சத்திரத்து பயணம் என்பது அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையான அகிர் புதின்யா என்ற அந்த தேவதை, அந்த தேவதையினுடைய பண்பு என்ன? செழிப்பான ஒரு செழிப்பை தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை தரக்கூடிய ஒரு தேவதை. ஆனால் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை தடுத்து நல்லவையாக மாற்றும். ஆகையினால் தேவையில்லாதது ஒன்றில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் அதை சற்று மாற்றி யோசித்தால் வெற்றியை தரக்கூடிய முயற்சி என்பது வருங்காலத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய தனலாபங்களை தரக்கூடியதாக இருக்கும். மூன்றில் குரு முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரக்கூடிய அமைப்பு. மீண்டும் சொல்கின்றேன், உடல்நலம், உங்கள் உடல்நலம், மனைவியின் உடல், அதாவது கணவன் மனைவி உடல்நலம், அதாவது வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது கவனம். லாபம் இருக்கும், வரவு இருக்கும், ஆனால் அதற்கு ஏற்ப செலவு சற்று 1% கூடுதலாவது இருக்கும். அதுதான் ஏழரை சனியினுடைய காலத்திலே, வக்கரசனி காலத்தில் சற்று கூடுதல் வரவும் இருக்கும், அதற்கேற்ற செலவு இருக்கும். அந்த செலவை லாபமாக சுபவிரயமாக மாற்றுங்கள். தேவையற்ற விஷயத்திலே செலவு செய்யாதீர்கள். பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய மீனராசி என்பர்களே, உங்களுக்கு ஜூலை 10 மற்றும் 12ஆம் தேதியும், உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு ஜூலை 11, ரேவதியிலே பிறந்திருப்பவர்களுக்கு 10 மற்றும் 12ஆம் தேதிகளும் சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடிய நாட்களாக அமையும். மீனராசி அன்பர்களே, முடிந்தவரை ஒரு 10 நிமிடமாவது மனதை அமைதியாக வைத்து யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது என்பது சிறப்பை தரும். நான் தொடர்ந்து மாதத்துக்கு இருமுறை தரக்கூடிய சோடசக்கலை நேரத்திலே தியானம் செய்வது மன அமைதியை ஏற்படுத்தும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.